நேற்றைய கூட்டம் வந்து வெற்றினா வந்து அவர் நிர்வாகிகள் கூட்டம் தான் போட்டார். ஆக்சுவலாக என்னுடைய கூட்டங்களை கட்டுப்படுத்துகிறாங்க, அது வந்து ஸ்டாலின் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜராக மாறிடுது, அவருக்கு மட்டும்தான் அந்த த கட்டுப்பாடுகள்லாம் போடுறாங்கன்றது தப்பு. நேற்று நீங்கள் குடிநீர் வசதி செஞ்சிருந்தீங்களா? செஞ்சிருந்தானா அந்த இவன் செத்துருப்பானா, அந்த ஆள் செத்துருப்பானா? ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் விஜய் சம்பளம் வாங்குறாருன்னு ஒரு பேச்சு இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ புலி படத்துக்கு வெறும் பதினஞ்சு கோடி தான் வாங்கினார் அவர். அப்போது நீங்கள் நேர்மை தவறிய ஒருத்தராக தானே இருக்கீங்க. மற்றவங்களை குறை குற்றம் சாட்டும் போது நீங்கள் நேர்மையாக இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அதிமுகன்றது வந்து ஃபீல்டுலேயே இல்லை, மக்களால் டெலீட் பண்ணப்பட்ட ஒரு சக்தி தான் அதிமுகன்னு சொல்கிறார். அது வந்து பாஜகவே இல்லைன்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம்.
ம்.
அதிமுகவே அவர் இல்லைன்னு சொல்லும்போது அது இன்னும் எலெக்ஷன் நோக்கி போக போக வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
ப்ரெஷர் பண்ணுறாங்க சிபிஐ என்கொயரியில், உன் பேரை சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துருவேன்றாங்க, வந்துரு எங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்துரு அப்படின்னு. இவர் வந்து நான் பாஜகவனா அட்டாக் பண்ணாத இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான்.
சிறுபான்மையினர் ஓட்டை உடைப்பதற்காக இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை கிரியேட் பண்றாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனுடைய ஸ்டேட்மெண்ட் அதுக்கு நேராக அதுக்கு நேர் எதிராக தான் விஜய் இருக்கிறாருங்கிறத காட்டுதா?
அதிமுக ஏதோ ஒரு ஆனால் இழுபறி நிலைமையாக இருக்குது அப்படின்ற போது திமுகவை அகற்றணுன்ற அந்த இடத்துல தவெக ஒரு பத்து இடங்கள் வாங்கிட்டு வின் பண்ணாங்க வச்சுக்கோங்க. அப்போ போஸ்ட் போலில் அவங்க சேர மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு தவெக முயற்சிக்குமா? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சேலம் மக்கள் சந்திப்பு நடந்த, அதாவது நிர்வாகிகள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மக்கள் சந்திப்பு எப்படியா இருந்தாலும் கூட்டங்கள் பரவலாக மக்கள் இருந்தாங்க. நேற்றைய கூட்டம் நேற்றைய கூட்டம் வெற்றியா? நேற்றைய விஜயோடைய பேச்சில் முக்கியமானதாக எதிர்பார்க்க?
இல்லை, நேற்றைய கூட்டம் வந்து வெற்றினா வந்து அவர் நிர்வாகிகள் கூட்டம் தான் போட்டார் ஆக்சுவலாக. பட் ஆனால் வந்ததை பார்த்தா நிர்வாகிகள் மாதிரி தெரியல, எல்லாருமே அலோவ் பண்ணதாக தான் இருக்குது. அவர் என்ன சொன்னார், இந்த ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு போட்டு என்னுடைய கூட்டங்களை கட்டுப்படுத்துகிறாங்க, அது வந்து ஸ்டாலின் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜராக மாறிடுது, என்னுடைய கூட்டங்களுக்கு தான் கட்டுப்பாடுகள்லாம் பலது இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார் ஆக்சுவலாக. ஆனால் அந்த கட்டுப்பாடுகள்லாம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கோர்ட்டு மூலமாக தீர்மானிக்கப்பட்ட பல விஷயங்கள் அதில். ரெண்டாவது வந்து இவர் வந்து ஒரு பஸ்லேருந்து பேசுகிறார், ஒரு பஸ்லேருந்து தான் அவர் பேசுகிறாரு. அப்போ அந்த பஸ்லேருந்து பேசும்போது ரோடு ஓரத்துல எங்கள் மைதானத்தில் பஸ்லேருந்து பேசும்போது அதுக்கேற்ற க்ரௌடை தான் அவர் அசம்பிள் பண்ண முடியும். அந்த பஸ்ஸை சுற்றி எவ்வளோ பேர் நிற்கிறாங்க அந்த கணக்கில் தான் அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் பேர்னு. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் வந்து பெரிய பெரிய கூட்டம்லாம் போடுறாங்க, அவங்களுக்கு எந்த தடையும் இல்லைன்றாங்க. ஆனால் அது வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போனால் கேட்குறவங்க கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்க, அதை நம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ திமுகவோ அதிமுகவோ ஒரு பெரிய திடலில் போடுறாங்க, ஒரு லட்சம் பேர் கூட்டுறாங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு சேர் போடுறாங்க, அவ்வளோ பெரிய திடலில் போட்டு மேடை போடுறாங்க, பெரிய மேடை போடுறாங்க, நாலு பக்கமும் எல்லா வசதியும் குடிநீர் வசதி உட்பட எல்லா வசதியும் செய்கிறாங்க. நேற்று நீங்கள் குடிநீர் வசதி செஞ்சிருந்தீங்களா? செஞ்சிருந்தானா அந்த இவன் செத்துருப்பானா, அந்த ஆள் செத்துருப்பானா? சூரஜின்னு ஒருத்தர் இறந்து போனார், அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஏதாவது தண்ணி வசதி ஏதாவது செஞ்சீங்களான்னு ஒன்றும் தெரியல ஆக்சுவலாக. பண் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருந்தாங்களா பண்ணலையான்னு தெரியல.
ம்.
ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டார், வெயிலில் மயங்கி விழுந்து இறந்து போயிட்டார். அவருக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, இறந்து போயிட்டார் வச்சுக்கோங்க. அப்போது பாயிண்ட் என்னென்னா வந்து அவருக்கு மட்டும்தான் அந்த த கட்டுப்பாடுகள்லாம் போடுறாங்கன்றது தப்பு ஆக்சுவலாக. அதாவது அவர் வந்து மக்கள் கேட்குறாங்க, நம்ம என்ன வேணால் சொல்லலாம்னு போகிறாருல, அது தப்பு.
ம்.
என் எனக்கு என்னோடய வீடே தமிழ்நாடு தான் அப்படின்றாரு. அது பழைய அர்த்த பழசான ஒரு வாதம். என்னோட தமிழ்நாடே என் வீடுன்றதெல்லாம் அதெல்லாம் பல தடவை கேட்டு புளிச்சு போன விஷயம்.
ம்.
அது மட்டும் இல்லை, நான் தான் முதல் பாதுகாவலன் அப்படின்றார். கரெக்ட், நீ முதல் பாதுகாவலன் தான். நீங்கள் உங்கள் கூட்டத்தில் வர உங்கள் ரசிகர்களே கட்டு பாதுகாக்க முடியலையே, அவங்க உயிரையே பாதுகாக்க முடியலையே, வரவங்களை வந்து திருப்பி வந்து பத்திரமா வீட்டுக்கு போய் சேருவாங்களான்ற எண்ணத்தை உருவாக்குற அளவுக்கு தானே உங்கள் இது இருக்குது, கூட்டங்கள்லாம் இருக்குது.
ம்.
விக்கிரவாண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா பல பேர் இறந்து போயிருக்காங்க, இதெல்லாம் வெளியில் வரல. கரூருக்கு போது தான் வந்து விக்கிரவாண்டியில் இறந்து போனவங்க விஷயங்கள்லாம் வெளில வருது ஆக்சுவலாக.
ம்.
விக்கிரவாண்டி, மதுரை போன்ற பல இடங்களில் அவர் பேசும்போது இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்து இதெல்லாம் ஆயிருக்கு, இதெல்லாம் வெளியில் வரல செய்திகள்.
ம்.
கரூரில் ஒரு பெரிய சம்பவம் நடந்த பிறகு தான் அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கு, வெளியில் வருது. அப்போது நீங்கள் உங்கள் கூட்டத்துக்கு வரவங்க வந்து ஒரு கட்டுப்பாடு போட வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு பெரிய திடலில் ஏற்பாடு பண்ணீங்கன்னா அந்த கட்டுப்பாடுகள்லாம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தண்ணி வசதியெல்லாம் பண்ணீங்கன்னா, ஒரு ஃபயர் இன்ஜின் வசதி பண்ணீங்கன்னா, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு பஸ்லேருந்து பேசுகிறீங்க, பஸ்லேருந்து பேசும்போது பஸ்ஸை சுற்றி எவ்வளோ பேர் நிற்க முடியும்? உங்களை பார்க்கறதுக்கு ஒரு தள்ளுமுள்ளு வரும் பஸ்ஸில். அது அதெல்லாம் தான் பிரச்சனை. மேடையை போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கட்டுப்பாடெல்லாம் உருவாக்கலாம், ஒரு காவலெல்லாம் உருவாக்கலாம். அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் அவர் பேசுகிறார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவர் இனிமேல் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் கருத்து. மருத்துவங்களை ம மக்களை வந்து திசை திருப்பக்கூடாது இல்லை. அதாவது சில நுணுக்கமான விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் அப்படி மாற்றி பேசினாலுமே வந்து மக்களை திசை திருப்புற மாதிரி போயிடும். அதனால் மக்கள் அவ்வளோ தூரம் யோசிக்க மாட்டாங்கன்னு அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்கார்.
ம்.
நேற்று அவர் சொன்னதுலேயே முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுகன்றது வந்து ஃபீல்டுலேயே இல்லை, மக்களால் டெலீட் பண்ணப்பட்ட ஒரு சக்தி தான் அதிமுகன்னு சொல்கிறார்.
ம். ம்.
பாஜகவை நான் எதுக்கு அட்டாக் பண்ணணும், அதான் பாஜக அவங்கள அட்டாக் பண்ணலையே இவங்கள அட்டாக் பண்ணலையே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களெல்லாம் எதுக்கு அட்டாக் பண்ணணும், அவங்களாம் மக்களால் டெலீட் பண்ணப்பட்டவங்க.
ம்.
டார்க்னஸை பார்த்து கல்லெறியக்கூடாது, டார்க்னஸை பார்த்து இருட்டை பார்த்து கல்லெறியாது அப்படின்றார். அதான் சொன்ன வார்த்தை, ஒரு வார்த்தை, டார்க்னஸை பார்த்து கல்லெறியாதுன்னா அவங்களாம் இருட்டில் இருக்காங்க, அவங்க அவங்க ஒரு மேட்டரே கிடையாதுன்றார்.
ம்.
அது நேற்று உடனே அவங்க பதில் சொல்லிருக்காங்க.
ம்.
அதிமுகலேருந்து உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல உண்மையா நேற்று பார்த்தோம்னா, நேற்று சேலத்துல விஜய் அவருடைய பேச்சுக்கு பிறகு பெரிய அளவுடைய எதிர்வலைகள் அப்படின்னு சொல்லி எதிர்வினைகள்னு பார்த்தோம்னா அதிமுக தரப்புல தான் வந்திருக்கு.
விஷயம் அதிமுகலேருந்து தான் வந்திருக்கு.
ஆ, இது இது எதை காட்டுது? அதிமுகவுடைய விஜய் மீதான அட்டாக் அதிகப்படுத்துவது இது எதை காட்டுது?
ஒன்றும் இல்லை, சிம்பிளுங்க. அதாவது இதுவரையும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து திமுக அதிமுகன்னு இருந்தது.
ம். ம்.
திமுகவை பிடிக்காதவங்களாம் அதிமுகவுக்கு பெரும்பாலும் போட்டாங்க. அதனால் அது வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருந்தது. இப்போ அதில் ஷிஃப்ட் ஆயிருக்கு. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு மட்டும் போல தாவேக்காவுக்கும் போகுது. அப்போ தவெகவுக்கு போகும்போது அதிமுகவுக்கு இயல்பாகவே வந்து அதுக்கு ஒரு இழப்பு இழப்பு ஏற்படுது. அப்போ அந்த இழப்பை வந்து அவங்க தாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
ம்.
அது தவிர திமுக அதிமுக ரெண்டையும் விஜய் எதிர்க்கிறதுனால இந்த திமுக அதிமுக பிடிக்காத ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்கல்ல, அவங்க ஓட்டையும் விஜய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அதிமுகவுக்கு தன்னுடைய திமுக எதிர்ப்பு வாக்குகள் தனக்கு வரது பெரும்பாலும் போகிறதுனால அவங்க பாதிப்புக்கு உள்ளாராங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கு வந்து ஆத்திரம் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
அவங்களுக்கு வந்து இது நாள் வரையும் அவங்க என்ன பண்ணாங்க, எப்படியாவது தவெக நம்மளோட கூட்டணிக்கு வந்துடும், நம்ம ஒன்றா மேனேஜ் பண்ணி.
ம்.
அவர் வந்து வரமாட்டேன்னு சொல்கிறார். அவர் நான் முதல்வர் கேண்டிடேட்டு, நான் தனியாகவே திமுக ஃபைட் பண்ணி. இப்போ தமிழ் த தமிழிசை சவுந்தரராஜன் கெஞ்சறாங்க விஜயா, அம்மா தம்பி வந்துருப்பா, உன்னால் முடியாதுப்பா, அந்த சைடு போகாதப்பா, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சிப்பா, உன்னால் வின் பண்ண முடியாதுப்பா, எங்கள் கூட சேர்ந்துருப்பான்லாம் கெஞ்சுறாங்க.
ம்.
அவர் அதை பற்றிலாம் லட்சியமே பண்ணுறதில்ல. அவருக்கு சிபிஐ மூலமாக ப்ரெஷர் வேறு கொடுத்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எனக்கு அழுத்தம்லாம் கொடுக்க முடியாதுன்னு வந்துட்டார் அவர். நான் உங்கள் கூட்டணியிலையும் சேர முடியாதுன்ட்டார். அவங்க பாஜகவுக்கு என்ன பிளான்னா, தவெகவை அதிமுக கூட்டணி கூப்பிட்டு வந்துட்டா அதிமுக போட்டி போடுற இடங்களை குறைச்சிடலாம், தவெகவுக்கு ஒரு நாற்பது ஐம்பது இடங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ அதிமுக போட்டி போடுற இடம் டிராஸ்டிக்காக குறைஞ்சிடும், நூற்றம்பது நூற்றி நாற்பது ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா இவர் மெஜாரிட்டி பெறத்துக்கான வாய்ப்பு குறைஞ்சிடும் அதிமுக. அப்போ கூட்டணி ஆட்சியை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்ற ஐடியாவில் தவெகவை ட்ரை பண்ணுறாங்க, தொடர்ந்து தவெகவை ட்ரை பண்ணுறாங்க. அவர் முடியாதுன்ட்டார். நான் வந்து திமுகவுக்கு மாற்று நான் தான், என்னால் தான் திமுக வீழ்த்த முடியும், நான் தான் தூய சக்தி, திமுக தீய சக்தி அப்படின்னு களத்தில் குதிச்சார் அவர். இதுதான் அதிமுகவுக்கு இப்போ நம்மளை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இவர் வந்துட்டாரே, இவர் நம்ம ஓட்டை இவர் எடுத்து போய் நம்மளை ரீப்ளேஸ் பண்ண வந்துட்டாரே அப்படின்னு தான் பாயிண்ட்.
ம். ம். இல்லை, இப்போ தவெக வந்து முதல்ல வந்து கரூர், அதுக்கப்புறம் ஈரோடு, இப்போ சேலம், தொடர்ந்து அதிமுகவுடைய எந்த பகுதியெல்லாம் வலிமையாக இருக்கிறாங்களோ அந்த இடத்த குறி வச்சு தான் தவெகவை மூவ் பண்ணுதா?
இல்லை, கொங்கு மண்டலத்தில் அதிமுக பலமாக இருக்குன்றது ஒரு விஷயம் உண்மைதான். பட் அவர் நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்கள் கூட போனார், திருச்சி அந்த சைட்லாம் கூட போனார். அதனால் அவர் விக்கிரவாண்டியில் தான் ஆரம்பித்தார் பிரச்சாரத்தையே.
ம்.
ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து Salem லாஸ்ட் டைம் சேலம் கரூர் போனார், இந்த தடவை மறுபடியும் சேலம் போயிருக்காரு.
ம்.
நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி ஈரோட்டில் ஒரு மீ மீட்டிங் நடத்தினார்.
ம்.
ஈரோட்டில் ஈரோட்டில் தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங் நடத்தினார்.
ம். அதான். ஆமாம்.
ஸோ கொங்கு மண்டலத்துலேயும் மீட்டிங் நடத்துகிறார், அதே சமயம் டெல்டா மாவட்டங்களையும் நடத்துகிறாரு, மதுரையிலையும் நடத்திட்டார், சவுத்துலேயும் நடத்திட்டார். அதனால் வந்து எஸ்பெஷலி அதிமுக பலமாக இருக்கிற இடத்துல போனால், சவுத்தில் வந்து அதிமுக இப்போ பலமாக இல்லை, மதுரைக்கு அந்த பக்கம்லாம் அதிமுக பலமாக இருக்கான்னா இல்லை.
ம். ம்.
அது ஓபிஎஸ் ஃபேக்டர், சசிகலா ஃபேக்டர், பல காரணங்கள் இருக்குது வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து பலமாக இல்லை.
ம்.
ஈவன் தினகரன் சேர்ந்தா சேர்ந்து அந்த கூட்டணியில் சேர்ந்தா கூட எடப்பாடியோடு அவர் சேர்ந்துட்டதுனால அவருடைய ஓட்டுக்களே அவர் அங்கே அந்த சைடு போகுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
அந்த ஒரு கம்யூனிட்டி ஓட்டு, எடப்பாடிக்கு எதிராக திரண்ட ஓட்டு, தினகரன் ஆதரித்த அந்த ஓட்டு, இவரே போய் எடப்பாடிகிட்ட சேர்ந்த பிறகு அந்த ஓட்டு அவர் கூட போகுமான்றது டவுட்டாக இருக்குது.
ம்.
அந்த ஓட்டு மறுபடியும் யார் தனியாக நிற்கிறாங்களோ, ஓபிஎஸ்ஓ இல்லை சசிகலாவோ, எடப்பாடியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு மறுபடியும் போகும்.
ம். ம்.
அது தினகரனோட போகிறது வந்து டவுட்டான ஒரு விஷயம்.
ம்.
அது அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை தினகரனுக்காக வந்த ஓட்டுன்னு சொல்கிறாங்க. அது பட் அந்த கம்யூனிட்டி எடப்பாடிக்கு எதிராக திரண்ட ஓட்டு அது ஆக்சுவலாக என்னோட கருத்து அது. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவர் வந்து எல்லா ஏரியாக்களையும் கவர் பண்ணுறார்.
ம்.
பட் அதிமுகவுக்கு என்ன பலம்னா, நம்ம சீன்லேயே இல்லாத மாதிரி இவர் பேசுகிறாரு, மக்கள் டெலீட் பண்ணிட்டாங்கன்றார், மக்கள் வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்கன்றார், அவங்க களத்திலே இல்லைன்றார்.
ம்.
அது வந்து பாஜகவே இல்லைன்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம்.
ம்.
அதிமுகவே அவர் இல்லைன்னு சொல்லும்போது அது இன்னும் எலெக்ஷன் நோக்கி போக போக வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம்.
ம்.
நேரடியாக அட்டாக் பண்ணாட்டி கூட உனக்கு நீ ஃபீல்டுலேயே இல்லைப்பா, நீ எனக்கும் திமுகவுக்கும் தான்ப்பா போட்டி அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்கள தக்க வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல ரெண்டாவது இடத்துல. அப்போ அவங்க விஜய் நீ இதுக்கு லாயக்கு இல்லைப்பா, நீ திமுக இதுக்கு நீ லாயக்கு இல்லை, நீ இப்படிப்பட்ட ஆள், நீ அப்படிப்பட்ட ஆள், நீ வந்து இன்கம் டேக்ஸ் கட்டாத இருந்த, நீ வந்து காரை வாங்கிட்டு டேக்ஸ் கட்டாத இருந்தேன்னு அவன் மேலே ஒன்று என்ன குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்கோ அதெல்லாம் போடுறாங்க.
ம். ம். இல்லை, ஊழல் செஞ்சு எங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னோட அதிமுக தரப்புல சில கேள்விகளை எழுப்புறாங்க.
அப்போது டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம் வாங்குறீங்க, இதில் முப்பது வருஷம் அனுபவம் பெற்றவங்க நீங்கள் தாங்க இந்த அட்டாக்கிங் தொடங்குறாங்க.
ஏங்க, இந்த டிக்கெட் வாங்கினது ரெண்டாயிரம் அதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்க. ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கோங்க.
ம்
புலி படத்துக்கு நீங்கள் வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானம் வாங்கியிருக்கீங்க, அதை உங்கள் கணக்கில் காட்டாத மறைச்சிட்டீங்க.
ம்
அதுக்கு தானே ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் போட்டாங்க. அதுதானே ஹைகோர்ட் குடு கட்டுன்னு. இப்போ நீங்கள் அதுக்கு அப்பீல் போவீங்கன்றது வேறு விஷயம்.
ம்
ஒரு வருமானத்தை மறைச்சிட்டீங்கன்றது உண்மை தானே. நீங்கள் பதினஞ்சு கோடி தான் மறைச்சிங்களா, இல்லை வேறு எவ்வளோ படத்துக்கு மறைச்சிங்க?
ம்
உங்கள் சினிமா வாழ்க்கையில் எவ்வளோ வருமானத்தை மறைச்சிருக்கீங்க? அப்போ கவர்மெண்ட் எவ்வளோ ஏமாத்திருக்கீங்க? எல்லாமே இருக்குல்ல.
ம்
சினிமாவில் வந்து கருப்பு பணம் இருக்கா? இருக்கா இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம்
கணக்கு காட்டுறதை வந்து தப்பாக காட்டுறாங்களா? காட்டுறாங்க, கண்டிப்பாக காட்டுறாங்க. எல்லா இடத்தையும் காட்ட முடியாது. ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் விஜய் சம்பளம் வாங்குறாருன்னு ஒரு பேச்சு இருக்கா இல்லையா?
ம்
அப்போ புலி படத்துக்கு வெறும் பதினஞ்சு கோடி தான் வாங்கினார் அவர். அவர் எவ்வளோ கோடி வாங்கினார் தெரியாது.
ம்
அப்போ அவர் வீட்டை ரைடு பண்ணும்போது, ஆஃபீஸை ரைடு பண்ணும்போது புலி படத்தோட சம்பளத்தை அவர் கணக்கில் காமிக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் நேர்மை தவறிய ஒருத்தராக தானே இருக்கீங்க.
ம்
நீங்கள் நேர்மை தவறிய ஒருத்தராக தானே இருக்கீங்க. இது சகஜங்க, சினிமா ஃபீல்டுன்னு நீங்கள் சொல்லிட்டு போக முடியாது. நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும். இப்போ உலகம் சுற்றும் வாலிபனுக்கு எம்ஜிஆர் வந்து வெளிநாட்டுக்கு பயணங்கள்லாம் போகும்போது அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்நிய செலவணியில் ஏதோ ஒரு கொடுக்கப்பட்ட அளவோடு அதிகமாக செலவிச்சிட்டாரோ இன்னும் சம்திங் ஏதாவது அவர் மேலே முறைகேடுகள் வழக்கு வந்தது.
ம் ம்
அவரே என்ஃபோர்ஸ்மெண்ட் அந்த காலகட்டத்தில் எழுபதில் கூட்டு உட்கார வச்சிட்டாங்க அவங்க ஆஃபீஸில். அதுக்கப்புறம் எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில் அவர் திமுக விட்டு வெளில போனார். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு இப்போ நம்ம பேசுறது சரியாக வராது. இருந்தாலும் சொல்கிறேன், இந்திரா காந்தி காலத்திலேயே அவரை கூப்பிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் உட்கார வச்சாங்க.
ம்
அப்போ சட்டம் வந்து கொஞ்சம் எளிதாக இருந்தது. இப்போ மாதிரி பிஎம்எல்ஏ மாதிரி கடுமையான சட்டம் கூட அப்போ கிடையாது. இருந்தாலுமே எம்ஜிஆரை கூப்பிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸ் பெஞ்சில் உட்கார வச்சிட்டாங்க சார் எழுபதுல. அந்த அந்த மாதிரி இப்போ உங்களை கூப்பிட்டு இன்கம் டேக்ஸில் வந்து அடுத்து என்ஃபோர்ஸ்மெண்ட் உங்களை ரைடு பண்ண என்ன பண்ணுவீங்க? கார் விஷயத்தில் ஏதோ ஒன்று பண்ணுறா வச்சுக்கோங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் பேஸ் பண்ணி வர வச்சுக்கோங்க உள்ள.
ம்
அதெல்லாம் வரது வரமாட்டான், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரமாட்டான் எதுவும் சொல்ல முடியாது. அப்போது நீங்கள் நேர்மை தவறிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா எவ்வளோ வருமானத்தை மறைச்சிங்கன்னா, நீங்கள் அரசியலில் வர ஆளாக வந்திருக்கும் போது நீங்கள் உங்கள் மற்றவங்களை குறை குற்றம் சாட்டும் போது நீங்கள் நேர்மையாக இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ம் சரி, இப்போ நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டை விட்டு வெளியே வா அப்படி வீட்டை விட்டு வெளியே வர அந்த விஷயங்களை பற்றி ஒரு கான்ட்ரவர்சிஸ் வரும்போது விஜய் இன்னும் Trisha வீட்டில் தான் இருக்கிறாரு, Trisha வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி ஒரு தனிநபர் தாக்குதலை பாஜக கையில் எடுக்குது. இப்போ இதை பற்றி விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. இப்போ பாஜக தனிநபர் தாக்குதல் வரைக்கும் விஜய் நோக்கி போவதை இது எதை காட்டுது சார்?
ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி. அந்த கூட்டணிக்கு ஒரு போக மாட்டேன்றாங்க.
ம்
அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க சிபிஐ என்கொயரியில், உன் பேரை சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துருவேன்றாங்க, வந்துரு எங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்துரு அப்படின்னு. இவர் வந்து நான் பாஜகவனா அட்டாக் பண்ணாத இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான். அதனால தான் பாஜக அட்டாக். இல்லாட்டி பாஜக அட்டாக் பண்ண மாட்டாரா? பட்ஜெட்டை பற்றியே கருத்து சொல்ல மாட்டேன்றாரு, திருப்பரங்குன்றம் விஷயத்தில் கருத்து சொல்ல மாட்டேன்றாரு, கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டால் அதை பற்றி பேச மாட்டேன்றாரு.
ம்
ஏன் பேச மாட்டேன்றீங்க? இது மட்டும் அஞ்சாறு ரூபாய் கொடுத்ததுக்கு மட்டும் பிளேன்லேருந்து அறிக்கை விடுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாஜக ஒரு அட்டாக்கும் கிடையாது. கேட்டால் அவங்களும் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்க தமிழ்நாட்டில் வந்து திமுக தான் ஆட்சி பண்ணுது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பண்ணால் கூட பாஜக மத்திய பா மத்திய அரசில் இருக்கிற பாஜக செய்கிற பல காரியங்கள்னால தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைக்க மாட்டேங்குது, தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகாரங்கள் பறிக்கப்படுது, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒழுங்காக பணம் வந்து சென்ட்ரல்லேருந்து வர மாட்டேங்குது, பல ஸ்கீம்ஸ்க்கு வர மாட்டேங்குது. தமிழ்நாட்டோட பழமையை நீங்கள் கேள்வி பண்ணுறீங்க, இந்தியை திணிக்கிறீங்க, ச சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க, மும்மொழியை திணிக்கிறீங்க, மும்மொழின்னு சொல்லிட்டு ஹிந்தியை திணிக்கிறீங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாட்டு கவர்னர் மூலமாக பல குடைச்சல்கள் கொடுக்குறீங்க.
ம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டை அஃபெக்ட் பண்ணுற விஷயங்கள் இல்லையா? அப்போது இவர் வந்து ஆளுநர் பதவியே தேவையில்லைன்னு சொல்றவர் ஆளுநர் செயல் செயல்களை கண்டிக்க வேண்டாமா? விஜய் இருமொழி கொள்கையை கைவசம் சொல்லியிருக்கிற விஜய் வந்து இந்தி திணிக்கிற மும்மொழி இந்தி திணிக்கிற விஷயத்தை கண்டிக்க வேண்டாமா? ஃபண்ட்ஸ் கொடுக்காத இருக்கிறத கண்டிக்க வேண்டாமா?
இல்லை, பொதுவாக திமுக ஆதரவாக பேசக்கூடிய திமுக சார்பு இவ உங்களுடைய நெரேஷன் எப்படி இருக்குன்னா, விஜய் வந்து ஒரு பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய தூண்டுதல்ல சிறுபான்மையினர் ஓட்டை உடைப்பதற்காக இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை கிரியேட் பண்றாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனுடைய ஸ்டேட்மெண்ட் அதுக்கு நேராக அதுக்கு நேர் எதிராக தான் விஜய் இருக்கிறாருங்கிறத காட்டுதா?
இல்லை, அந்த அடிப்படையாக பாஜகவுடைய பி டீம் இருக்குல்ல, இது வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் அதுக்கான இன்னும் ஒரு ஃபுல் ப்ரூஃபான ஆதாரங்கள் நமக்கு இன்னும் கிடைக்கல.
ம்.
நம்ம ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கணும். ஆனால் நமக்கு என்ன தோணுதுன்னா, பாஜகவை விமர்சிக்கிறத பல இடங்களில் நிறுத்திட்டாருன்றத தோணுது ஆக்சுவலாக.
ம்.
அப்போது இவர் ஏன் பாஜக மேலே சாஃப்ட் கார்னர் இருக்காருன்னு ஒரு கேள்வி வரும்போது தான் இவர் பாஜகவோட பி டீமாக இருக்காரா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அது வந்து பி டீமாக தான் இருக்காரா இல்லையான்றதெல்லாம் அவரோட நடத்தையில தான் தெரிய வரும் ஆக்சுவலாக. இப்போ இதுவரையும் நடந்துன்றதை பார்த்தீங்கன்னா பாஜகவை விமர்சனம் பண்ணுறதை குறைச்சிக்கிறார் ஆக்சுவலாக. இது மட்டும் இல்லை, பாஜக விமர்சனம் பண்ணுறதை குறைச்சிக்கிறது மட்டும் இல்லை, இந்த சிபிஐ என்கொயரி போன்ற விஷயங்கள் இருக்கிறது காரணமாக அது ஒரு அழுத்தம் அவருக்கு இருக்கு போல் இருக்கு அவருக்கு. அதனால அப்புறம் இந்த வழக்குகள், இன்கம் டேக்ஸ் வழக்குகள் போன்ற விஷயம் இருக்கிறதுனால ரொம்ப பாஜகவை பற்றி கண்டுக்காத இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது பாஜகவுடைய பி டீம் என்ற ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாருது.
ம்.
பட் நம்ம வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டை ஒரு அரசியல் இது மாதிரி போட முடியாது. பட் நயினார் நாகேந்திரன் சொல்கிற விஷயங்கள்லாம் அவர் இந்த நடிகையோடெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசுகிறார்ல, அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட இஷ்டம், அது அவர் எப்படியோ இருந்துட்டு போகிறார்.
ம்.
ஆனால் அரசியலில் நீங்கள் வரும்போது கொஞ்சம் நேர்மையாளராக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் நேர்மையாளராக இல்லை அப்படின்ற விஷயத்தை அதிமுக தொடர்ந்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பயம்னா, நம்மளை வந்து திமுக இல்லாட்டி அதிமுகன்ற இடத்துல நம்ம இருக்கோம், இந்த இடத்துல நம்மளை அகற்றிட்டு அவர் வர பார்க்குறாரு, அப்போ அவரை எப்படி டேமேஜ் பண்ணுறதுன்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
ம். இப்போ விஜய் வளர்வதை பாஜக விரும்பலை அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை எனக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்குது. இந்த பாஜக ஆப்ஷனை வந்து இது விஜய் ஆப்ஷனை வந்து பாஜக அதிமுக விட்டாங்களான்னு எனக்கு டவுட் இருக்குது.
ம்.
ஏன்னா இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற விஷயம். நீங்கள் சொன்ன அந்த மைனாரிட்டி ஓட்டை அவர் எவ்வளோ தூரம் பிரிக்கிறார் அப்படின்ற ஒரு ஆங்கிள் இருக்குல்ல, அதுக்காக கூட அவர் தனியாக நிற்க வச்சு அலோவ் பண்ணலாம், சொல்ல முடியாது.
ம்.
ஒன்று சேர்ந்துனா நல்லதுன்னு நினச்சிருக்கலாம். அவர் சேரலாம், நான் தனியாக இருக்கேன்னா சரி தனியாக இருந்து ஓட்டை பிரிக்கிறது பெட்டர், மைனாரிட்டி ஓட்டை திமுக போகிற மைனாரிட்டி ஓட்டை பிரிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிறிஸ்தவர்கள் ஓட்டை குறிப்பாக அதில் ஒரு பாதியை தான் பிரிப்பாருன்னு திமுகவில் சொல்கிறாங்க.
ம்.
அவர் எவ்வளோ பிரிப்பார் சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒன்று பிரிக்கிறத வச்சுக்கோங்க, பிரிச்சா திமுக அன்றைக்கி ஒரு பிரச்சனை வரும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் இந்த எலெக்ஷன்ஸில் ஏதாவது ஒரு இழுபறி நிலைமை வந்துடுத்து வச்சுக்கோங்களேன், அதிமுக திமுக தனியாக மெஜாரிட்டி பெறலை அப்படின்ற வந்து திமுக கூட விடுங்க, அதிமுக ஏதோ ஒரு தனி மெஜாரிட்டி வந்துடுச்சு, ஆனால் இழுபறி நிலைமையாக இருக்குது அப்படின்ற போது திமுகவை அகற்றணுன்ற அந்த இடத்துல தவெக ஒரு பத்து இடங்கள் வாங்கி வின் பண்ணாங்க வச்சுக்கோங்க. அப்போ போஸ்ட் போலில் அவங்க சேர மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
திமுக திமுக சைடா அதி திமுகவா பாஜக கூட்டணி அண்ணா?
அதிமுக பாஜக சைடில் அவங்க சேர மாட்டாங்கன்றது நிச்சயமாக சொல்ல முடியாது, சேர மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. திமுக அழிக்கிறதான அவரோட நோக்கம் வந்திருக்காரு. அப்போ திமுக ஆட்சியை ஒழிக்கணுன்ற ஒரு காரணத்தில் போஸ்ட் போடல ஒரு இழுபறி நிலைமை வந்து அரசியலில் எந்த மாதிரி நிலைமை வேணால் வரலாம். அப்படி வந்துன்னா பாஜகவை எதிர்க்காத இருக்கிற நிலைப்பாடு மூலமாக தேர்தலுக்கு அப்புறம் பாஜக அவர் கூட பேசுகிற ஒரு சுமூகமாக பேசுகிற ஒரு நிலைமையை உண்டாக்கலாம்ல.
ம். அதிமுக தானே அப்படி இருந்தா அதிமுக தானே கூட்டணி, பாஜகவோட இல்ல.
அதான் எப்படியா இருந்தாலும் திமுக திமுக அவர் என்ன சொல்றாரு, பாஜக தலைமையில் மற்றும் சிலர் கூட்டணியில் இருக்காங்கன்னு தானே விஜய் சொல்றார்.
ம்.
அதனால அவர் பாஜகவோட டீல் பண்ணலாம். அவர் பாஜகவே என்ன நினைப்பாங்க, சரி விஜய் கேட்டு பார்க்கலாம், திமுகவை ஒழிக்கிறது தானே விஜய் நோக்கமாக இருக்குது, நம்ம நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கலாமே அப்படின்னு நீங்கள் வெளியிலேருந்து கூட ஆதரவு கொடுங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் போஸ்ட் போலில் வந்து அவர் நமக்கு உதவுவார்னு கூட கொஞ்சம் இன்னும் பாஜக அமைதியாக இருக்கலாம், இல்லை அதிமுக அமைதியாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான எண்ணமும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. பட் விஜய் வந்து அமைதியாக இருக்கார், விஜய் அமைதியாக இருக்கார்.
அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படி இல்ல, அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு தவெக முயற்சிக்குமா?
ஆனால் அதான் காங்கிரஸ் கூட்டணிக்கு அவங்க முயற்சிக்கல. ஆக்சுவலாக வந்து காங்கிரஸ் தான் இவங்களை பயன்படுத்திட்டு இருக்கு. அவங்க யார்ட்டையும் பேசவே இல்லை. அவங்க திருப்பி திருப்பி அறிக்கை விட்றாங்க, நாங்கள் யார்ட்டையும் பேசவே இல்லைன்ட்டு. காங்கிரஸ் இவங்களை காமிச்சாங்க திமுக கேம் ஆடிட்டு இருக்கு ஆக்சுவலாக.
ம்.
அது திமுக புரிஞ்சிருக்கு. அவங்க ஒன்றும் காங்கிரஸோடைய கோரிக்கைக்கெல்லாம் உடனே சரி சரி மாணிக் தாக்கூர் டெய்லி ஒரு ட்வீட் போட்டுருப்பார், அதுக்கெல்லாம் பதில் சொல்லி இருக்க முடியுமா? சரி, இப்போ இது வந்து அதிக ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அதிக இடங்கள் கொடுக்குறாங்க, கொடுக்குறதா கொடுக்கலையான்றதை இனிமேல் இருபத்தி ரெண்டாம் தேதி குழு அமைச்சு பேசினாதான் தெரியும்.
ம்.
அதை காங்கிரஸ் ஏற்றுக்குதா ஏற்றுக்கலான்னு அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அதிகபட்சமாக முப்பது இடங்களுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. இன்றைக்கி ட்வீட் போட்டிருக்காரு மாணிக் தாக்கூர், என்ன போட்டிருக்காரு, நூற்றி எழுபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்டு நீங்கள் நூற்றி முப்பத்தி மூணு இடங்களை தான் வின் பண்ணீங்க, நாங்கள் தோத்த இடங்களை தான் உங்ககிட்ட கேட்குறோம், ஆட்சியில் பங்கு கேட்பது எங்கள் உரிமைன்னு ட்வீட் போட்டிருக்காரு. நான் சொல்கிறேன், அவங்க நூற்றி எழுபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்டு திமுக நூற்றி முப்பத்தி மூணு இடங்களை வின் பண்ணாங்க, உண்மைதான். திமுகவே வெற்றி பெறாத ஒரு இடத்துல நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீங்க? அந்த தோல்வி அடைஞ்ச இடங்கள் தான் நாங்கள் கேட்கிறோன்றாரு. நீங்கள் எப்படி அங்கே வின் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது?
ம்.
செல்வாக்கு மிக்க திமுகவே தோத்துடுத்துனா நீங்கள் என்ன எப்படி வின் பண்ணுவீங்க? உங்களுக்கு யார் உழைக்கணும்? நீங்கள் போட்டி போட்டால் திமுக காரன் தானே உங்களுக்கு உழைக்கணும். உங்கள் ஆட்கள் உழைக்கிறானா? உங்கள் ஆட்கள் உழைக்கிறானா? காங்கிரஸ்காரங்க உழைக்கிறாங்களா?
ம்.
எத்தனை தேர்தல் அன்னைக்கு பூத் பூத்தா போய் பாருங்க, காங்கிரஸ் போட்டி போகிற இடத்துல போய் பாருங்க, எத்தனை காங்கிரஸ்காரங்க வேலை செய்கிறாங்க, எத்தனை திமுக காரங்க வேலை செய்யறாங்கன்னு பாருங்க.
ம்.
தோல்வி அடைந்த இடங்கள் உங்களுக்கு கொடுக்குறீங்களே, தோல்வி அடைந்த இடங்களுக்கு கொடுத்தா யார் வேலை செய்வா? உங்களுக்கு கொடுத்தா யார் வேலை செய்வா? திமுக காரன் தானே வேலை செய்யணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக உழைச்சி அந்த தோல்வி அடைஞ்ச இடத்துல வெற்றி பெறதுக்கு திமுகவே ட்ரை பண்ண மாட்டாங்களா? உங்க தோல்வி அடைஞ்சவங்க, அதாவது அவர் வந்து இன்டைரக்டாக வந்து நீங்கள் மட்டும் என்ன பெரிய கட்சி, நீங்களும் பல இடங்களில் தோற்றுருக்கீங்களேன்னு மென்ஷன் பண்ணுறாரு அவர். திமுகவை தாக்குறாரு அவர். ஆட்சியில் பங்கு கேட்பது உரிமையா? உங்களுக்கு உரிமையாக இருக்கலாம், இது கொடுப்பது கொடுக்காதுன்றது அவங்களுடைய உரிமை இல்லை, திமுகவோட உரிமை இல்லை. அதனால் இது இனிமேல் காங்கிரஸ் மேலிடம் தான் முதல்ல முடிவு பண்ணணும். திமுகவோட ஆட்சியில் பங்கு இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு, அதை ஏற்றுக்கிறதா வேணாமான்னு காங்கிரஸ் மேலிடம் முடிவு பண்ணணும்.
ம்.
அவங்க கொடுக்குற முப்பது இடத்த வாங்குறதா வேண்டாமான்னு காங்கிரஸ் மேலிடம் முடிவு பண்ணணும். இல்லாட்டி அவங்க தாவேக்காக்கு போக வேண்டியதான்.
ம்.
தவெக எவ்வளோ வின் பண்ணணும் ஏது வின் பண்ணணும் யாருக்கும் தெரியாது.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.